வணக்கம் மக்கள் எல்லாத்துக்கும். நான் தப்பாக இது பண்ணி பேசல, எனக்கு மன உளைச்சல் அதிகமாகிடுச்சு, முடியல, ரொம்ப டயர்டாக இருந்தது. இப்போ தான் காப்பியே குடிக்கிறேன். இந்த பாரு, காப்பி இல்லை, அந்த பவுட்ரு காமிச்சேன்ல உங்களுக்கு, அது இப்போ தான் நான் போட்டு வந்து குடிக்கிறேன். சாப்பாடு இல்லை, மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு ரொம்ப முடியல. இன்னும் என் பொண்ணுக்கு வந்து எந்த விஷயம் தெரியாது. நான் பொய் சொல்லிட்டு பொய் சொன்னவங்க எல்லாத்துட்டும். என் பொண்ணு ஃபோன் எடுக்கலை, நான் பண்ண ஃபோன் எடுக்கலை. இன்னைக்கு நேற்றே எடுக்கல. நேற்று 10 மணிக்கு பண்ணால் அர்ஜென்ட்டாக எடுப்பா, 10 மணிக்கு பண்ணால் இந்த பிரச்சனை பார்த்துருப்பா போல இருக்குது. அந்த வீடியோ ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு வச்சுட்டா ஃபோன் எடுக்கல, என்கிட்ட இப்போ பேசலை. அதே எனக்கு மன உளைச்சல், அது ஒரு உளைச்சல், இது சொன்னது ஒரு உளைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், அந்த அமௌண்ட்டு தயவு செஞ்சு அனுப்பிச்சி விட்ரு. உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லாமல் கிடக்கல. நான் இருந்தெல்லாம் எங்கிட்ட இல்லாத கடை, எங்கிட்ட இல்லாத நிலையில் நான் இருக்கிறேன். நான் காசு பணம் அதிகமாக இருந்தால் நான் ஏன் ருத்ராட்ச மாலை போட்டுக்கிட்டு இருக்கிறேன்? கொடி பேங்கிள் இருக்குது 5 பவுனு, 3 லட்ச ரூபாய்க்கு வச்சு வட்டிக்கு கொடுத்துருக்கேன். நான் எதுக்கு கொடுத்துருக்கேன்? அதில் 700 ரூபா வட்டி மாதம் 1 லட்சத்துக்கு. எனக்கு வெளியில் 2 ரூபா வட்டி வரும், 1250 ரூபா மிச்சமாகும். அதில் ஏதோ ரொட்டேஷன் பண்ணலான்னு தான் நான் வச்சுருப்பேன். ஆனால் உன்னை காட்ட நான் எந்த சரித்திரத்தில் என்னுடைய லைஃப்பில் யாருக்குமே இந்த மாதிரி நான் ஹெல்ப் பண்ணலை. பண்ணினதுக்கு எனக்கு இது கொடுத்துட்டேன், அதுக்குடைய தண்டனை கொடுத்துட்டேன். இப்போ இது இப்படி தான் நான் கொடுத்தேன், நான் இப்படி தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு கொடுத்துட்டேன். பரவாயில்ல, அதை நான் மீண்டும் மீண்டும் பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அவ்வளோ வேதனை ஆயிடுச்சு எனக்கு, சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை ஆயிடுச்சு. அவங்க இப்போ இந்த மொபைல் வந்து முத்தநாதன் பெரிய பொண்ணுக்கு கொடுக்கறதாக நான் தான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். இதை கொடுத்துட்றேன் கொடுத்துறேன்னு சொன்னியா, அவங்க வந்து வாங்கிறதுக்கு சௌமியா அவங்க அப்பா வந்து ஒரு டைம் வந்திருக்காங்க, வீடு லாக்காக இருந்திருக்குது. அதனால் அவங்க பொண்ணுன்னு என்ன சொல்லிச்சு தெரியல, அவங்க வரல. அதுக்கப்புறம் கேட்டே போகிறேன் போகிறேன்னு விட்டுட்டாங்க. அந்த முத்துநாதன் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அர்ஜென்ட்டாக ஆண்டி உனக்கு ஃபோன் தரேன்னு சொல்லிச்சு, சூர்யா கிட்ட இருக்கிற ஃபோன் தரேன்னு சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு அந்த புள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டுருச்சு. யாருக்கா இருந்தாலும் சந்தோஷம் இருக்கும்ல, ஒரு சின்ன மொபைலுங்கும் போது யாருக்கா இருந்தாலும் ஒரு சந்தோஷம் வரும். நான் ஏன் இங்கே வேண்டாம் அப்படிங்கன்னா நான் யூஸ் பண்ண மாட்டேன். அது எனக்கு ஏன் யூஸ் பண்ண மாட்டேன், நான் பெரிய பில்டப்பெல்லாம் அப்படி இல்லை. அது நிறையாலாம் யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து சீக்கிரம் டக்குன்னு போயிடுச்சுன்னா எனக்கு மனசு கவலையாக இருக்கும். அந்த இதுக்காக மட்டும்தான் நான் யூஸ் பண்ண மாட்டேங்கிறேன். அது எங்கிட்ட இருந்தப்போ கூட நான் அதிகமாக யூஸ் பண்ணல. ஒரு 2-3 டைம் லைவ் மட்டும் அதில் போட்டிருப்பேன் இன்னொரு சேனலுக்கு. நான் அதை எதுவுமே யூஸ் பண்ணல. ஏன்னா ஒரு 50,000 ஃபோன் நான் கையில் வச்சுருக்கிற OnePlus ஃபோனு, அதனுடைய குவாலிட்டி, அது வேலை செய்கிற இந்த நெட்டாகட்டும் ஏதாவது ஃபாஸ்ட்டாக இருக்கும் எல்லாமே, அது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். இன்னொன்று வந்து சார்ஜ் இது செம்ம ஃபாஸ்ட்டாக போட்ட 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் ஃபுல்லாயிரும். அது அப்படி ஆகாது, லேட் ஆகும். இதெல்லாம் எனக்கு நிறையா பிரச்சனை இருந்துச்சு. அதனால் நான் தொடவே கண்டுக்கல. இந்த ஃபோனை மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த கேமரா ஆகட்டும் இதாகட்டும் இது கொஞ்சம் நீட்டாக இருக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். அதனால தயவு செஞ்சு என்னுடைய அமௌண்ட்டு 30,000 போட்டு விட்ரு. சரி, அவனை காலை பிடிச்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன். அமௌண்ட்டு நீ கொடுக்குறோம்னு சொன்னால் தயவு செஞ்சு கொடுத்துரு. என்ன?